பாதியில கண் பார்வை இழந்துடுறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எப்படி கண் பார்வை வர வைக்கிறீங்க?
ஆமா. கண்ணுல பிரச்சனைனா கண்ணுக்கு எல்லாருமே வந்துட்டு மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கண்ணுக்கு மருத்துவம் பார்த்தா குணமாகிறது இல்ல. கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், கண்ணுக்கு போகக்கூடிய நரம்புல ஏற்படக்கூடிய அடைப்பு அல்லது சுருக்கம் அல்லது வீக்கம் அல்லது ரத்த கசிவு, அதுக்கப்புறம் சக்கரை இருந்தால் சக்கரையினுடைய தாக்கம், அதுக்கப்புறம் ரத்த குறைவு இருந்தால் ரத்த குறைவு, இந்த உறுப்புகளுக்கெல்லாம் சேர்த்து மருத்துவம் பண்ணாதான் குணமாகும். இப்ப இடையில பார்வை பறி போறது அப்படின்னாக்கும் வந்து நரம்புல வந்து சுருக்கம் இருக்கும், அல்லது அடைப்பு இருக்கும், அல்லது வீக்கம் இருக்கும், அல்லது ரத்த கசிவு இருக்கும். இது நாளுக்கும் சேர்த்து மருத்துவம் கொடுக்கும்போது அவங்களுக்கு பார்வை இடையில வந்துடும்.
எங்கள் ஊர் நடுப்பட்டி. வலது கண் வந்து 3 வருஷமாக தெரியாமல் இருந்துச்சு. இங்கே வந்ததுக்காக 21 நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்து வலது கண் வந்து ஒரு 10 அடி தூரத்தில் தெரியுது, பொருள் எல்லாமே தெரியுது. இந்த சித்த மருத்துவம் வந்து செல்லு மூலியமாக பார்த்து வந்து எனக்கு 21 நாளையும் 7 நாள்ல எனக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிச்சு.
இப்ப இந்த கண் பிரச்சனை மட்டும் இல்லாம வேற என்ன இங்க குணப்படுத்திட்டு இருக்கீங்க?
நம்ம உலக அளவுல வந்து மூட்டு தேய்மானத்துக்கு வந்து பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்கோம். ஆப்ரேஷன் இல்லாமல் 25 வருஷம் 30 வருஷம் மூட்டு தேய்மானமாக இருந்தாலும் அதை சரி பண்ணி கொடுத்தோம் 100%. பக்கவாதத்துக்கும் வந்து நல்ல தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். முடக்குவாதத்துக்கு கொடுத்துட்டு இருக்கோம். L4 L5 தண்டுவடம் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலும் அதன் பிறகு திரும்ப வந்து அந்த போட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு வந்துட்டாங்கனாக்கா அதையும் நம்ம வந்து குணப்படுத்தி கொடுத்துருவோம். சிறுநீரக பாதிப்புகள், அது கிட்னி ஸ்டோனு அல்லது சிறுநீரக செயலிழப்புகள் அந்த மாதிரி இருக்கிறதுக்கும், அப்புறம் நுரையீரல் இப்போ ஆஸ்துமா, டிபி, வீசிங் அந்த மாதிரி தான் 2 to 3 மாதம் மருந்து எடுத்தால் போதும் சரியாயிரும்.
இவங்களோட அட்ரஸ் அண்ட் கான்டாக்ட்ஸ் எல்லாமே டீடைல்டா கமெண்ட்ல பின் பண்ணிருக்கேன், மறக்காம விசிட் பண்ணுங்க.